அனைவருக்கும் வணக்கம். ஆண்ட பரம்பரை மீண்டும் ஆள வேண்டும் என்ற வேட்கையோடு ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இனத்திற்காக அச்சமில்லை என்ற திங்கள் இதழை தொடங்கி யாருக்கும் எதற்கும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் அஞ்சாது தன்னுடைய கருத்துக்களை இந்த சமுதாயத்துக்கு வழங்கி இருக்கக்கூடிய வாழும் நக்கீரர் என்னுடைய அன்பிற்குரிய பெரியவர் இறைவனார் அவருடைய திருவடியை வணங்கி என்னுடைய வாழ்த்துரையை தொடங்குகிறேன். ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைய தினம் எல்லோரும் ஆக்ரோஷமாக வீரமாக பேசுகிறோம். வாய் சொல்லில் வீரரடி பாப்பா என்று சொன்னான் பாரதி. அந்த நிலையில்தான் நம்மவர்கள் பரம்பரையை தெரியாமலே இருக்கிறார்கள். அந்த பரம்பரை எப்படிப்பட்ட பரம்பரை என்பதை எடுத்து காட்டுவதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதிலே நாங்கள் பங்கு கொண்ட நிகழ்வு, இதையெல்லாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது ஓரளவு ஏதோ கொஞ்சம் துளிர் விட்டிருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். ஏன் இதை சொல்லுகிறேன் சொன்னால், வரலாற்றில் வன்னிய மகாவம்சம் என்ற முதல் தொகுதியை தொகுப்பதற்காக அண்ணன் இறைவன் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார், எவ்வளவு வேதனைப்பட்டார், எங்கெங்கே அலைந்தார் என்ற நிலையை எண்ணுகிற பொழுது, அப்பொழுது அலைந்த நிலையின் காரணமாகத்தான் இப்பொழுது நடக்க முடியாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த சமுதாயம் அவருக்கு என்ன செய்ய போகிறது? அவருக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் எல்லாம் இங்கே சத்திரியர், சம்புவராயர் அப்படி இப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நான் ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக பணியாற்றியவன். இங்கே வந்திருக்கிற உங்களை எல்லாம் உங்களை தாழ்ந்து பணிந்து கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு யாரா இருந்தாலும் வன்னிய குல சத்திரியர் என்று பதிவு செய்யுங்கள். இந்த வன்னியர் என்ற வார்த்தையை விட்டு விடுங்கள். ஒரு எண்ணம் மாறிச்சுன்னா எண்ணில் வாணியராக மாறிடுவீங்க. ஆகவே அந்த நிலை மாறாமல் வந்திருக்கிற பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை பள்ளியிலே சேர்க்கின்ற பொழுது அந்த கம்யூனிட்டி என்று ஜாதி இடத்துல கேட்பார்கள், ரிலீஜியன் என்று. அந்த இடத்துல வன்னிய குல சத்திரியர் அதுதான் முக்கியம், வன்னியர் முக்கியம் அல்ல. ஆகவே எந்த குலமாக இருந்தாலும் இந்த சம்புவராயர், சமுட்டியர் இவங்கெல்லாம் நம்ம ஆளுதான். ஆனால் அவர்களெல்லாம் கூட என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய படிப்பு சான்றிதழ்களை வன்னிய குல சத்திரியர் என்று எழுத வேண்டும் என்ற உறுதியை இன்றைய கூட்டத்திலே வந்திருக்கிற நீங்கள் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன் இதை சொல்லுகிறேன் சொன்னால், எதற்கெடுத்தாலும் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னா இலங்கையில தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது அந்த உணர்ச்சி கவிஞர் ஆனந்தன் பேசினான், ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆள நினைப்பதில் என்ன குறை என்று கேட்டான். அதே நிலையை இன்றைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள், நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய குழந்தைகள் இளமையிலே அந்த உணர்வோடு வளர வேண்டும். இன்றைய தினம் ஊடகங்களும் தொலைக்காட்சிகளும் அதை மாற்றி கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் வழிவகுக்காமல் நீங்கள் தெளிமையாக பாடுபட வேண்டும். ஏன் இதை குற்றம் காட்டுகிறால், ஐயா பெரியவர் இறைவனார் அவர்களுக்கு வயது எண்பத்தி ஆறு. நீங்கள் அதை கவனத்திலே கொள்ள வேண்டும். அவருடைய உணர்வும் அவருடைய உணர்ச்சியும் அவருடைய எதுவும் எதை எவனுக்கு அஞ்சறது கிடையாது. கருத்துனா கருத்து தான், இன்னைக்கு நேற்று இல்லை. அவரும் ஆரம்பத்தில் திமுகவில் இருந்தது தான், இந்த மடையனும் ஆரம்பத்தில் திமுகவில் இருந்தவன் தான். நாங்கள் ரெண்டு பேர் இருந்துட்டு இப்போ தான் எங்களுக்கு புத்தி வந்து, நாங்கள் அவருக்கு புத்தி வந்துடுச்சு முன்னே, எனக்கு இப்போ புத்தி இப்போ இருபது வருஷமாக தான் வந்துருக்குது. ஆகவே எல்லாருமே நம்மை அழித்தார்கள், யாரும் நமக்கு பங்கு போடலை, எல்லாம் நம்மளை சொல்லி சொல்லியே தீர்த்தான். எடப்பாடி என்ன சொன்னார்? வன்னியர் ஓட்டால தான் நான் ஜெயித்தேன், நான் நிச்சயமாக உங்களை கவனிப்பேன்னாரு. எந்த பயனும் நம்மளை கவனிக்கலை. ஏன்னா இந்த இடம் சேலம் சாதாரண இடம் அல்ல. அறிஞர்களும் மூதறிஞர்களும் நாட்டை ஆண்டவர்களும் பிறந்த இடம். அதைவிட ஒன்றை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சேலம் சுகவனபுரியிலே பிறந்து இந்த நாடெல்லாம் சுற்றி சுழன்று வளமையோடு இருந்தவர் வறுமையிலே திருவண்ணாமலையிலே மறைந்தாரே நம்முடைய குலக்குரு அர்த்தநாரீச வர்மா. அந்த மண் இது. அந்த மண்ணிலே இன்றைய இந்த விளையாட்டு இரண்டாவது பதிப்பு வெளியிடுவது மிகவும் பொருத்தமானது என்று நான் கருதுகிறேன். ஏன் இதை சுட்டி காட்டு என்று சொன்னால், நாங்கள் அர்த்தநாரீச வர்மா பண்பாட்டு பேரவை வைத்து நான் தான் அவருடைய தலைவனாக இருந்து ஒவ்வொரு ஆண்டும் தீர்மானம் போட்டு அங்கே அனுப்பினேன். ஜெயலலிதா பீரியடுக்கு அனுப்பினேன், அதுக்கு பிற்பாடு இந்த ஜானகி அம்மா பீரியடுக்கு அனுப்பினேன், ஒன்றும் வேலைக்கு ஆகல. க கருணாநிதி பீரியடு அனுப்பினேன். இப்போ இந்த எடப்பாடி சாமி அவர் சொன்னாருன்னு அவருக்கு அனுப்பினேன். எல்லாம் குப்பை தொட்டிக்கு போட்டு அனுப்புலகுது. அந்த தீர்மானமே ஒன்றும் ஆகலை, ஒன்றும் கேட்கல. சேலத்தில் பிறந்த சுகவனபுரியில் எங்களுடைய குரு வன்னிய பெரும் சமுதாயத்தினுடைய குரு அர்த்தநாரீச வர்மாவுக்கு அவர் பிறந்த ஒரே ஒரு மணிமண்டபம். பாரதியாருக்கு மூத்தவராக இருந்தவர், பாரதியாரை விட ஆறு ஆண்டுகள் வயதிலே மூத்தவர். அப்படிப்பட்ட மூத்தவருக்கு சென்னையின் மெரினா கடற்கரையிலே சிலை வைத்திருக்கிறீர்கள். அவருக்கு இரங்கல் பா செத்த பொழுது ஒரு வயலும் போகல. முதிரா சாவு பெற்றான் பாரதி. அந்த காலத்திலேயே அவருக்கு பின்னாலே அவனும் போகல. ஆனால் அப்பயே ஒரு சுதேசமித்திரம் பத்திரிகை அந்த காலத்தில் எழுதியது என்ன எழுதியது?
பாரதியின் மேலே மொய்க்கப்பட்ட ஈக்களை விட அவரோடு சென்ற சவ ஊர்வலத்தில் சென்றவருடைய எண்ணிக்கை குறைவு. அவ்வளவு மோசமான அந்த ஆளுக்கு இன்னைக்கு செலவு வச்சிருக்கிறான். பாரதியாரை குறை சொல்லவில்லை, இருந்தாலும் அவருக்கு இரங்கற்பா பாடியவன் அவ ஆட்களை அவனும் கிட்ட போல ஆங்கிலேயனுக்கு பயந்து. இது வன்னிய ரத்தம், சத்திரிய ரத்தம், இதுக்கு ஏறி போச்சு. மறாநாளே போடுறான். அதை எவன் போடுறான்? நம்ம பத்திரிகை போடல, அதே பாப்பா பத்திரிகை தான் சுதேசமத்தெல்லாம் மறுநாளே போடுறான். யாரே? பாரதியாருக்கு இரங்கல் பாடிய கவிஞர் அர்த்தநாரீஸ்வர்மா அப்படி என்று போட்டான். இன்னைக்கு அரசாங்கம் எல்லாம் பயன்படுத்துகிறது மதுவிலக்கு, மாத அதாவது பெண்கள் முன்னேற்றம், ஒழிக்கணும். இதெல்லாம் யாரு சொன்னது? நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்ம குலகுரு வர்மா அவர்கள் சொன்னதைத்தான் ஆட்சிக்கு வந்தவெல்லாம் இப்போ பிடிச்சி குடிக்கிறான். எல்லாரும் ஓட்டில் போட்டான். நம்ம ஆள் பூரா அந்த உணர்வு இல்லை. அதுதான் இப்போ இந்த இடத்துல நடந்த சேலத்தில் இந்த அரங்கு கொள்ளாத இருக்கும் என்று எண்ணி வந்தேன். இளைஞர்கள் நிறைய பேர் வர வேண்டும், பெண்கள் நிறைய பேர் வர வேண்டும். பெண் கல்வியை பற்றி அப்பொழுதே சொன்ன ஒரே தலைவர் நம்முடைய குலகுரு வர்மா அவர்கள்தான். அப்படிப்பட்டவர் பூமியிலே நடைபெறுகிற இந்த விழாவிலே நானும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துவதற்கு வாய்ப்புக்கு செய்த உங்களெல்லாம் சொல்வதற்கு முன்னாலே இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த விழா குழுவினருக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் இதை சுட்டி காட்டுகிறேன் என்றால், முதல் தொகுதி போடுவதற்கு மிகவும் கஷ்டப்பட்டார். அது எங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தவர்கிட்டையும் போட்டு ஒரு லட்சம் ரூபாய் கேட்டோம். அப்போ கேட்கல. நான், எங்களுடைய அண்ணன் பழமலை, இவர் விமலாமூர்த்தி, ஆறுமுகம், இவங்கெல்லாம் எத்தனை முறை விழுப்புரம் வந்தார்கள். சுற்றி அங்கங்கே இழுத்து போனாங்க. எல்லாரையும் பார்த்தா ஏதோ கொடுத்தவர்கள் கொடுத்தார்கள். மனமுடையவர்களிடத்திலே பணம் இல்லை, பணம் இருக்கிற மனம் இல்லை. அதுதான் நம்மளிடம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வருத்தம். ஆகவே அப்படிப்பட்ட நிலையிலே நான் அவரை கடிந்து கொண்டேன். இன்னுமா இது வேலை என்ன, முடித்து நடக்க முடியல, தூக்கி உட்கார வச்சேன். ஆனால் உங்களுடைய ஆசையும் அன்பும் எங்களுடைய அண்ணன் இன்னும் நூறாண்டுக்கு மேலும் வாழ வேண்டும். இந்த சமுதாயம் நிலை பெற்று ஆள வேண்டும். இந்த நாட்டிலே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஒரு வன்னிய குல சத்திரியன் வர வேண்டும். வன்னியன் வரக்கூடாது, வன்னிய குல சத்திரியன் வர வேண்டும். அப்படிப்பட்ட உறுதியை எடுக்கின்ற விழாதான். அதை அவர் கண்ணார கண்டு அதை பார்த்து மகிழ வேண்டும். அதுவரை நாங்கள் வணங்குகிற இறைவன் அவருக்கு அந்த ஆயுளை தர வேண்டும். முடிந்தால் என் ஆயுளையும் அவர்கிட்ட கொடுத்துடுவேன், என் கையில் இல்லை. இருந்தாலும் உங்கள் எல்லோருடைய ஆயுளும் அவருக்கு வர வேண்டும். அவர் இன்னும் வாழ்ந்தால்தான் இந்த சமுதாயம் வாழும். அவருடைய குடும்பத்தை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படுறதில்லை. அது அது அம்மா எல்லாம் வந்திருக்குது, நான் அதை பேசக்கூடாது.
ஆகவே அந்த குடும்பத்தையே கவனிக்காமல் இந்த சமுதாயத்திற்காக தன்னையே அழித்து கொண்ட ஒரு மனிதன் இன்றைய தினம் இருக்கிறார் என்று சொன்னால் அது நாம் எல்லாம் பெற்ற பேர். அதுதான் அவர் கேட்டார். நான் அப்பயே கேட்டேன், ஏன் ரெண்டாவது தொகுதியோட வெளியிடணுமான்னு. இல்லை, கேட்டிருக்காங்க, நிறைய முன்பதிவு கொடுத்துருக்குறாங்கன்னாரு. என்னத்துக்கு முதல்ல கையை பிடிச்சது இப்பயும் கையை பிடிக்கணுமான்னு. இருக்கட்டும் பார்ப்போம்னார். ஏதோ உங்களுடைய அன்பாலும் ஆதரவாலும் இரண்டாவது பதிப்பு வெற்றிகரமாக வந்திருக்கிறது. இது ஒன்றும் பெரிய விதம் இல்லை. ஒவ்வொரு வன்னியனும் இந்த தொகுப்பை வாங்கி ஆக வேண்டும். ஒவ்வொருத்தர் வீட்டிலேயும் இந்த வரலாற்றின் மகாவம்சம் இருக்க வேண்டும். ஏன் அதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய காலம் போய்விட்டது. நம்முடைய பிள்ளைகளை எடுத்து பார்க்க வேண்டும். அடாடா, இப்படிப்பட்டவங்களா இருந்தாங்களா? இலக்கியமாக இருந்தாலும் சரி, படைபலமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அனைத்திலேயும் முன்னேற்றமாக முதல் இடத்தில் இருந்த சமூகம் இந்த வன்னியகுல சத்திரிய சமூகம்தான். இன்னைக்கு ஆள வந்தா நாயக்கருடைய நிலம் எவனே சாப்பிட்டு இருக்கிறான். நம்ம ஆளுகளுக்கு புத்தி இல்லை, திறமையும் இல்லை. இப்படி கல்விக்கூடங்களில் நிறைய திறந்த நம்முடைய வரலாற்று பெரியவர்கள் அவர்கள் இப்போ நம்ம தலைமுறை நாலாவது தலைமுறை உன் பற்றிய சொல்ல வேண்டும் என்றால் அந்த இடமெல்லாம் என்ன இதான் பச்சைப்பாறை கட்டில் வளர்ந்துடுது. ஆள வந்தாரை வச்சு பச்சைப்பா வளர்ந்துட்டான். கல்வி நிலையங்களையும் தொழிற்கல்வி நிலையங்களையும் தொழிற்சாலைகளையும் நிறுவி வருங்கால நாம் எல்லாம் போயிட்டா கூட நம்முடைய பேர பிள்ளைகளாவது அதில் வாழ வேண்டும், அதற்கு இடம் பெற வேண்டும். யார் யாரோ வன்னியர் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுகிறேன் என்று நம்ம சமுதாய தலைவர் இறைந்து கிடக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர மாட்டான், அதுவும் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆசை சொல்லி பார்க்குறேன், இவர்களெல்லாம் ஒற்றுமையாக ஒரு தலைமையின் கீழ் வர வேண்டும். மற்றவர்களை பார்க்கின்ற போது பாருங்கள், அவன் தலித்து என்றால் எல்லாம் ஒன்றா போடுறான். ஏன்டா வன்னியகுல சத்திரியன் ஒன்றா வரமாட்டான்டானா, இவன் நான் பெரியவன் நீ பெரியவன், இப்படி தான் வீணாக போகிறான். இப்போ நான் அச்சமில்லையை பற்றி நான் பேசுகிறேன்னு சொன்னால் அவருக்காக நீங்கள் ஏன் பேசுகிறேன்னு கேட்க தான் வரான ஒழிய அவருடைய சேவை, அவருடைய தொண்டு, அவருடைய உழைப்பு, அவருடைய ஊதியம் எல்லாத்தையும் இழந்து இப்போ நிற்கிறார். ஆகவே இதை சொன்னால் மற்ற புரிஞ்சிக்கல. ஆனால் எவன்லாம் உழைக்கிற உழைக்கிற வந்து இன்னைக்கு எங்கேயோ போட்டான். நான் அங்கே நான் அரசியலுக்கெல்லாம் போக விரும்பலை, எனக்கு அது தேவையும் இல்லை. ஆகவே அப்படிப்பட்ட உணர்வோடு நமக்கும் அந்த உணர்வு வர வேண்டும். பச்சை நாம எந்த இனத்துக்கும் எதிரிகள் அல்ல, எல்லா இனத்தையும் வாழ வைத்தவன் தான் நம்மாள். ஆகவே இவன் வாழ வைத்தவன் இன்றைக்கு வாழ்வு இழந்து கிடக்கிறான். அந்த மீண்டும் அந்த வாழ்வை தொடங்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் இப்பொழுது வன்னிய சத்திரிய மகாவம்சத்துடைய இரண்டாவது தொகுதி இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இன்னும் மூன்று தொகுதி பத்து, ஏன்னா நாம் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் இருக்கிறோம் ஜனத்தொகையில்.
கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆகவே இந்த சமுதாயத்துடைய நிகழ்ச்சியை அவர்கள் இந்த புத்தகத்தை எல்லோரும் வாங்க வேண்டும். அதோடு ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு குழந்தைகளும் நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் ச- சான்றிதழ் எழுதுகிற பொழுது, பிறப்பு சான்றிதழ் எழுதுகிற பொழுது கூட இந்த கணக்கு புள்ளகிட்ட இப்போ தான் விஓ வச்சுருக்காங்க. அவன் வீட்டை நீங்கள் எழுதும்போது வன்னிக்குல சத்திரியன்னு எழுதுறான்னு அவங்களுக்கு தமிழ் எழுத சொல்லு, இங்கிலீஷ் எழுத தெரியாது. போகிற பசங்களுக்கு சத்திரியான்னு பேச போட தெரியாது. அவன் போட்டதெல்லாம் வன்னியர் போட சில பேர் ஒரே எண்ணம் விட்டுடுறான், வாணியர்னு வருது. ஆகவே இப்படிப்பட்டவர்கள் இருக்கிற காலத்தில் வன்னியகுல சத்திரியார் என்ற பெயரை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டு இதை நாம் எல்லாம் இருந்து செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு என்று சொல்லி வன்னியகுல சத்திரியர் வாழ்க வாழ்க வளர்க. வணக்கம், நன்றி.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.